ஹலோ மக்களே, நம்ம ஜீ தமிழ் சரிகமப பார்த்தீங்கன்னா யார் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவளோட எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது லைவாகவே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. திவினேஷ் குட்டி தான் நம்ம டைட்டில் வின்னரு. எல்லாருமே ரொம்ப ஆசைப்பட்டது திவினேஷ் தான் டைட்டில் வின்னராக வரணும். ஏன்னா அவருடைய வாய்ஸ் பார்த்திங்கன்னா பழைய காலத்து பாடல்லாம் பாடுறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் கமெண்ட்ஸில் டைட்டில் வின்னர் திவினேஷ் குட்டி தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. நம்ம எல்லோரும் ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம திவினேஷ் குட்டியை ஃபஸ்ட்டு டைட்டில் வின்னராக வின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட யோகஸ்ரீ வந்து ஃபஸ்ட் ரன்னராக வந்திருக்காங்க. ஹேமாத்ரா செகண்ட் ரன்னராக வந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே ஆசைப்பட்ட மாதிரி திவினேஷ் குட்டி டைட்டில் வின்னர் ஆகிட்டார். இதுக்கப்புறம் அவர் நல்லா லைஃபு அவர் பார்த்துப்பாங்க. நல்லா பாடல் பாடுறது, அவங்க அப்பாவுக்காக வண்டி வாங்கி கொடுத்ததே மிகப்பெரிய விஷயம். இதெல்லாம் பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் திவினேஷை கூப்பிட்டு செல்ஃபி எடுத்துக்கொண்டார். அவர் உன் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. பாடல் நல்லா பாடியிருந்தார். பழைய பாடலை நம்ம எம்ஜிஆர் சார் பாடின பாடல் தான், சாரி எம்ஜிஆர் சார் நடித்த பாடல் நான் ஆணையிட்டால் அப்படின்ற பாடல் பாடியிருந்தார். உண்மையாலுமே வாய்ஸ் அமேசிங்காக இருக்குது. எனிவே நம்ம திவினேஷ்க்கு நம்ம எல்லாருமே ப்ளெஸ்ஸிங் பண்ணுவோம், வாழ்த்துவோம். இதுக்கப்புறமும் மென்மேலும் அவர் நல்லா பாடணும், நல்ல லைஃப் அவருக்கு வரணுன்ட்டு நம்ம எல்லாருமே விஷ் பண்ணுவோம். Thank you for videos.